அப்புறம் வந்துட்டு அது மேல வந்து ரொம்ப நேரா ரொம்ப சின்ன இடம்
ஸோ வெளியே வந்தாச்சு. அப்படியே பேக்
ம்.
மேலே ஏறி போகிறதா போங்க, நான் போய் வெளில வெயிட் பண்ணுறேன்.
சைடு நடந்து போனோம். பேக் சைடு நடந்து போயிட்டு தான் நம்ம கீழே போயிட்டு அண்டர் கிரவுண்டில் போக முடியும்.
ஆ. சரி.
போறீங்களா?
ஆமாமா.
ஆ,
ஆ.
ஸோ இப்போ கீழே வந்துட்டோம் பாருங்கள். நம்ம டூம் போகிறதுக்கு இதே வழி தான், அதே மாதிரி அண்டர் கிரவுண்டில் போகிறதுக்கும் இதே வழி தான். நீங்கள் டூமுக்கு போகிறவங்க நீங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணிடுங்க.
இதெல்லாம் அந்த கீழே வந்துட்டு மேலே போக முடியாது.
ஸோ நீங்கள் க்யூவை வந்து அவாய்ட் பண்ணலாம்.
டிக்கெட் எடுத்துட்டு எடுக்கலாம்.
ம்.
இங்கே வந்துட்டு ஆன்லைனில் புக் பண்ணவங்களுக்கு செப்பரேட்டு போர்ட்ஸு, சைன் போர்ட்ஸ் இருக்குது.
இதே பெரிய கியூவா இருக்கு.
அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் நேராக போயிடலாம்.
இது எடுத்துங்க, லிஃப்ட்டுன்னு கேட்டுடுங்க.
ஸோ நான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணல, ஏன்னா நம்மளோட
ஆ ஓகே.
லிஃப்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருந்தே மேலே ஏறணும்.
பிளானே தெரியல. ஆனால் இந்த இது தெரியல, க்யூ பாருங்கள்,
ஆ.
லிஃப்ட்டே வந்து பாதி படியாக தான் போகும்.
அதெல்லாம் டூமுக்கு போகிற க்யூ தான். செம்ம பெரிய க்யூ
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கட்டு ஏறி தான் ஆகணும்.
பாருங்கள், தெரியுதா?
ம்.
ஸோ அங்கே போகிறது முடிய லிஃப்ட் எடுத்துட்டு
இது எப்படியும் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்
சரி.
அப்புறம் அதுக்கு மேலே மேலே ஏறி
எடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லைன் வந்து செம்ம ஸ்லோ மூவிங்கு.
சரி.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கீழே போவோம், எல்லா போப்போட
வரும்போது லிஃப்ட் எடுத்து
ஓகே, ஓகே.
கலரிங்கெல்லாம் பார்த்துருவோம். அப்படியே சென்ட் பீட்டரோட கலரையும் பார்த்துட்டு அப்புறம் டைம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த க்யூவில் நிற்கலாம்.
இதெல்லாம் போக்குங்க.
ஆ.
ஸோ இப்போ உள்ளே என்ட்ரு ஆகிறோம்.
ஆ.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி St. Peter தான் ஃபஸ்ட்டு போப்பு.
எல்லாம் கல்லறல்ல?
அவர்லேருந்து லாஸ்ட்டாக மாதிரி இறந்து போன போப்பு வரைக்கும் அந்த சென்ட் போப் ஃப்ரான்சிஸை தவிர மீதி எல்லா போப்போட கலரிங்களும் இதுக்கு அடியில் தான் இருக்குது.
ஓ! இதுக்குள்ளலாம் ஒரு ஒரு இதுனா இதுக்குள்ள இருக்குமா? இல்ல கீழ?
நீங்கள் நான் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணல, ஆனால் ஃபியூ மட்டும்தான் கேப்சர் பண்ணியிருக்கேன் நடந்து போகிற வழியில் இருந்ததுங்கள.
ம்.
ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ஒன்று.
ம்.
இவங்க வந்து எல்லாருமே கீழே அண்டர் கிரவுண்டில் புதைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மார்பிள் ஸ்டோன்ஸ் வச்சு அதுக்குள்ளே வச்சுருக்காங்க பாடியை. ஸோ இதெல்லாம் ரொம்ப பழைய காலத்தில் உள்ளது. அதனால் அதெல்லாம் வந்து ஸ்டோனுக்குள்ளே அப்படியே வச்சுருக்காங்க அந்த காலத்து நடைமுறைப்படி. ஏதோ ஒன்று ரெண்டு வெரி ரேர் தான் அவங்க வந்து புதைச்சிருக்காங்க. அதுவும் ரீசன்ட் டைம்ஸில் உள்ளது மட்டும்தான். ரொம்ப பழைய காலத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இதை மாதிரி ஸ்டோன் பாக்ஸ்க்குள்ளே தான் இருக்குது. அந்த ஸ்டோன் பாக்ஸும் மேலே தான் இருக்குது பாருங்கள் எல்லா இடத்துலையுமே. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் போப்புங்களோட கல்லறைகள். ஸோ எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், எங்கெங்கே எவ்வளோ போப்பு இது வரைக்கும் உள்ள Jesus, after Jesus, after death of
அப்புறம் அந்த போப் ஜான் பால் இருந்தார்ல பிரான்சிஸ்க்கு முன்னாடி. அவர் தான் இருந்ததா?
ஆமாம், பிரான்சிஸ் முன்னாடி இருந்தார், பெனடிக்ட் சிக்ஸ்டீன்த் இருந்தார்.
ஜீசஸ்லேருந்து உள்ள எல்லா போப்போட கல்லறைங்களும் இங்கே இருக்குது.
ஆமா.
ஜான் பால் the second வந்து மேலே பசிலிக்காவிலேயே ஒரு பக்கத்தில் வச்சிருக்காங்க. அங்கே தான் இருந்துச்சு, ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அவர் புனிதர் ஆகிட்டார் இல்லையா?
ஓ!
இது எவ்வளோ அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க, அந்த காலத்துலேயே பிளான் பண்ணி கட்டி இவ்வளோ போப்புங்களோட கல்லறையை இங்கே வைக்கிற அளவுக்கு,
இதே மாதிரி தான் இந்த ஜோன் போப் ஜான் பால் வந்து ஃபர்ஸ்ட், அவருக்கு முன்னாடி இருந்தவர்.
ம்.
இனி வர போப்புங்க இறந்தாலும் அவங்களோட கல்லறையை வைக்கிற அளவுக்கு கூட கெப்பாசிட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு, ரைட் சைடு, இதுக்கு பேக் சைடு எல்லாம் வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா என் ஃபோனில் ரொம்ப மெமரி ஆல்மோஸ்ட்டு காலியாக போகுது.
இது போப் பெனடிக்ட் சிக்ஸ்டீன், பிரான்சிஸ் முன்னாடி அவருடைய கல்லறை.
அதனால் நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன் கொஞ்சம் மட்டும். ஆனால் எல்லாத்தையும் கண்டிப்பாக டைமும் இல்லை, மெமரியும் இல்லை, அதனால தான் நம்ம இது வந்து போப்பு பெனடிக்ட் அவரோட கல்லறை. ஸோ இவங்க வந்து ஃப்ரான்சிஸ்க்கு முன்னாடி, அதனால தான் இது வந்து புதைச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப ரீசெண்டானதுனால தான் புதைச்சிருக்காங்க. மீதி எல்லாமே மேலே மேலே தான் இருக்குது பாருங்கள். ஸோ இது போப் பெனடிக்ட், இப்போ ரீசெண்டாக இருந்த போப் ஃப்ரான்சிஸ்க்கு முன்னாடி இறந்தவர் அவர். இந்த ரெண்டு போப் ஃப்ரான்சிஸ் தான் நம்ம புதைச்சிருப்பாங்க, அந்த சர்ச்சில் பார்த்துருப்போம். இது பெனடிக்ட் அவரையும் புதைச்சிருக்காங்க. மீதி எல்லா போப்புமே மேலே தான் இருக்குது பாருங்க. இது இந்த ஒரு ஏரியாவில் ரெண்டு மூணு கல்லறை இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு, ஸ்ட்ரைட் ஒன்று, லெஃப்ட் ஒன்று, ரைட் ஒன்று. இதுக்குள்ளேயும் கூட நிறைய இருக்குது. ஆனால் நம்ம போக முடியாது அங்கெல்லாம். இதுக்குள்ளெல்லாம் ஏதோ வால்ட்டு மாதிரி செக்யூர்டாக வச்சுருக்காங்க.
கல்லறை எது? உள்ள இருக்கு பாருங்க, அந்த பகுதியில் உள்ள தெரியுது பாருங்க, அந்த இமேஜ் தெரியுது பாருங்க.
இந்த சைடு தான் செயின்ட் பீட்டரோட கல்லறை இருக்குது சொன்னாங்க. ஸோ ஆமாம், இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் செயின்ட் பீட்டரோட கல்லறை. இதுக்கு மேலே தான் அந்த மெயின் சர்ச்சோட ஸ்டேஜ் இருக்குது. இது உள்ளே தெரியுது பாருங்கள். இது சர்ச்சுக்கு உள்ளேருந்து படிக்கட்டு வழியாக இந்த இடத்துல இறங்கலாம், இறங்க முடியும். ஸோ இதுதான் செயின்ட் பீட்டரோட கல்லறை க்ளோஸ்அப்பில். அது ஒரு கண்ணாடி போட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சுருக்கனால ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அது மாதிரி தான் பார்த்துட்டோம். இப்போ இது எக்ஸிட் ஆகிற வழி. இங்கேயும் லெஃப்ட் சைடெல்லாம் ஃபுல்லாக கலரிங்கில் தான் இருக்குது. நம்ம இதை பார்த்து முடிச்சிட்டோம். எக்ஸ்பெக்ட் பண்ணதோடைய சீக்கிரம் முடிச்சிட்டனால டைம் நம்ம ஒரு டூ ஹவர்ஸு கிட்ட நமக்கு இருக்குது டைம் க்யூவில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு one one and half hour க்யூவில் நிற்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டேன் நான். இதை நம்ம கல்லறையை முடிச்சுட்டு மேலே ஏறணும்னா திருப்பியும் நம்ம சர்ச்சுக்குள்ளே தான் என்ட்ரு ஆவோம். திருப்பியும் நம்ம வெளியே போயிட்டு அதே வழியில் திருப்பியும் போய் க்யூவில் நிற்கணும்.